முறைப்பாடுகளை எவ்வாறு பதிவு செய்வது?
1929 இமெயில் அட்ரஸ் இருக்கின்றது.
அடிப்படையாக எவ்வாறான குற்றங்களை நாங்கள் இந்த தேசிய அதிகார சபையில் பதிவு செய்யலாம்?
சிறுவர்களின் பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கூடுதலாக வரும்.
வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தோடு இந்த சிறுவர்களின் பாதுகாப்புல கவனம் செலுத்துறது முக்கியமா ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு ஒரு பாரிய சவாலாக காணப்படுகின்றது.
பிள்ளை எங்கே போகுது, பிள்ளை என்ன செய்யுதுன்னு விசாரித்து பார்க்குறது.
வருட வருடம் சர்வதேச சிறுவர் தினம் கொண்டாடப்படுகின்றது. ஆனால் இந்த சிறுவர் தினத்தின் நோக்கம், அதாவது சிறுவர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படுதல், சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்களை இல்லாதொழித்தல், சிறுவர்களின் பாதுகாப்பு, இவ்வாறான விடயங்கள் உறுதி செய்யப்படுகின்றதா? குறிப்பாக இலங்கையில் சிறுவர்களின் பாதுகாப்பிற்காக எவ்வாறான விடயங்கள், எவ்வாறான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது, எவ்வாறான விழிப்புணர்வு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது, குறிப்பாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினால் எவ்வாறான விடயங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது, இது தொடர்பாக தேடி பார்க்க இன்று நாங்கள் ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டையில் அமைந்திருக்கின்ற தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வருகை தந்திருக்கின்றோம். அங்கு சென்று இது தொடர்பாக தேடி பார்ப்போம். இன்று எங்களோடு இணைந்திருக்கின்றார் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சைபர் மேற்பார்வை உத்தியோகத்தர் மிஃப்ராஜ் அகமட். வணக்கம். சிறுவர் பாதுகாப்பு தொடர்பிலான குற்றங்கள் இருக்கின்றது. இந்த குற்றங்களை முறைப்பாடுகளை எவ்வாறு பதிவு செய்வது, அதனை பதிவு செய்வதற்கான நடைமுறை என்ன?
தற்போது பார்த்து கொண்டோம் என்றால் இந்த தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையில் மூன்று விதமான வழிமுறைகள் இருக்குது. முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்வது முதலாவது வழிமுறை 1929, அதாவது 1929 என்று சொல்லக்கூடிய தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சிறுவர் தொலைபேசி இலக்கம், அதாவது முறைப்பாட்டு இலக்கம். இந்த இலக்கத்துக்கு நம்ம கோல் செய்து தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தலைமை காரியாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை தொடர்பு கொண்டு அவர் மூலமாக முறைப்பாடுகளை பதிவு செய்ய முடியும். அதே நேரம் இமெயில் மூலமாக எங்களுடைய தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் இமெயில் அட்ரஸ் இருக்கின்றது. அந்த இமெயில் அட்ரஸிற்கு ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்வதாக இருந்தால் இமெயில் அட்ரஸிற்கு இமெயில் ஒன்றை அனுப்புவதன் மூலம் எமக்கு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ய முடியும். அதே நேரம் நேரடியாக வந்து ஒருவருக்கு, அதாவது எங்களது தலைமை காரியாலயம் இருக்கட்டும், அதே நேரம் எங்களது தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக இருக்கட்டும், நேரடியாக ஒரு முறைப்பாட்டாளர் வந்து அவங்களுக்கு இந்த தகவலை கொடுத்து தகவல் மூலமாக முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ய முடியும்.
ஒரு சமூகத்தை பொறுத்தவரையில் சிறுவர்களின் குற்றங்கள் அப்படின்ற போது நிறைய குற்றங்கள் நடைபெறும், நிறைய தவறுகள் நடைபெறும். அடிப்படையாக எவ்வாறான குற்றங்களை நாங்கள் இந்த தேசிய அதிகார சபையில் பதிவு செய்யலாம்?
எங்களுக்கு கூடுதலான 1929, அதாவது 1929 சிறுவர் தொலைபேசி எண்ணுக்கு வார முறைப்பாடுகளில் சிறுவர்களின் பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கூடுதலாக வரும். அதாவது பிள்ளைகளுக்கு பாதுகாவலர்கள் தாக்குறது, அவங்கள காயப்படுத்துறது, மற்றது சிறுவர் துஷ்பிரயோகம் சம்பந்தமாக, அதாவது பாலியல் துஷ்பிரயோகம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் வரும். அதே நேரம் சைபர், அதாவது இணையதளத்தில் நடைபெறக்கூடிய சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்கள் சம்பந்தமாகவும் எங்களுக்கு முறைப்பாடுகள் வரும். அது சம்பந்தப்பட்ட முறைப்பாடுகளை எங்களுக்கு முறைப்பாடு செய்ய முடியும்.
தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அதிகளவாக எவ்வாறான முறைப்பாடுகள் கிடைக்கப்படுகின்றது?
அதாவது நாம் பார்த்து கொண்டால் 2024 நாலாம் ஆண்டுக்குரிய மொத்த கணக்கெடுப்பின்படி கூடுதலான முறைப்பாடுகள் சிறுவர்களின் எதிரான கொடூரத்தன்மை, அதாவது குரூவல்ட்டி அகெயின்ஸ்ட் டு சில்ட்ரன், பாதுகாவலர்களால் சிறுவர்கள் உள ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ பாதிக்கப்படுது. அதாவது பேரண்ட்ஸ் இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய தகப்பன் வந்து மது அருந்தி விட்டு வந்து பிள்ளைகளுக்கு அடிக்கிறது, ஸ்கூலில் டீச்சர்ஸ் அடிக்கிறது, அதே நேரம் ஹாஸ்டல் வார்டன் மூலம், அதாவது ஹாஸ்டலில் மேனேஜரோ யாரோ சரி அந்த பிள்ளைக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து பிள்ளைகளை தாக்குற விடயங்கள் சம்பந்தமாகத்தான் கூடுதலான முறைப்பாடுகள் எங்களுக்கு கிடைக்கப்பெறுது.
தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு இவ்வாறான முறைப்பாடுகள் கிடைக்கும் போது அடுத்த கட்டமாக இந்த அதிகார சபையினால் எவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றது, அதே போன்று அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வாறான தீர்வுகள் வழங்கப்படுகின்றன?
முறைப்பாடு ஒன்று வருது நம்மளுக்கு 1929, அதாவது எங்களோட கால் சென்டருக்கு வந்தால் வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஒழுங்கான முறையில் தகவல்கள் சேகரிக்கப்பட்டு, அதாவது முதற்கட்ட விசாரணை அந்த இடத்துல நடக்கும். அவங்க தகவல்கள் எல்லாம் சேர்த்து கொள்வாங்க. அந்த பிரச்சனை யாரால் பிள்ளைக்கு வந்து ஒரு அபியூஸ் நடந்திருக்குது, மற்றது வந்து எந்த இடத்துல நடந்தது, எந்த டேட்டில் நடந்ததுன்ட்டு எல்லாத்தையும் அவங்க வந்து ஒரு ஒழுங்கான முறையில் பதிவு செஞ்சு ஒரு டேட்டா பேஸ், எங்களுடைய நேஷனல் டேட்டா பேஸ் இருக்குது, அதில் பதிவு செஞ்சு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து எங்களோட லீகல் லோ என்ஃபோர்ஸ்மெண்ட் யூனிட் இருக்குது, அதாவது சட்ட அமுலாக்கம், அதில் எங்களோட டிரெக்டர் இருக்கார், லோயர் மேடமுக்கு அனுப்பின பிறகு அந்த கம்ப்ளைண்ட் வந்து அவள் செக் பண்ணுவாள். அந்த கம்ப்ளைண்ட்டை எந்த யூனிட்டுக்கு சென்ட் பண்ணுறதுண்டு, அதாவது எங்களோட சைக்கோ சோஷியல் யூனிட்டாக இருக்கட்டும், லீகல் யூனிட்டா இல்லை ஸ்பெஷல் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் யூனிட்டா அப்படின்னு பார்த்து அந்த உரிய இடத்துக்கு வந்து அவள் அனுப்புவாள். அந்த இடத்தின் மூலமாக நாங்கள் என்ன செய்வோம், அந்த பிள்ளைகளுக்கு வந்து உள ரீதியான சப்போர்ட் தேவையான்னு பார்ப்போம். அதே நேரத்தில் வந்து விசாரணை குழு மூலம் போலீஸுக்கு அனுப்பி உடனடியாக அவங்களோட வீட்டுக்கு அனுப்பி அந்த பிள்ளையோட பாதுகாப்பையும் அரவணைப்பையும் உறுதிப்படுத்த தேவை இருக்குதான்னு பார்த்து அதற்குரிய நடவடிக்கைகளை அந்த வழிமுறைகள் மூலமாக நாங்கள் செய்து கொண்டு போவோம்.
அதே போன்று மற்றொரு கேள்விதான், இந்த குற்றச்சாட்டுகளை ஆன்லைனூடாக முறைப்பாடு அளிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நடைமுறைகள் இருக்கின்றதா?
ஆம், இருக்கின்றது. சில நேரம் யோசிப்பாங்க பிள்ளைகள் வந்து ஒரு கால் சென்டருக்கு கால் பண்ணி அவங்களோட பிரச்சனைகளை சொல்கிறதுக்கு வெக்கப்படுவாங்க. சில விஷயங்கள் செல்ல முடியாத நிலைமை இருக்குது. அந்த நேரத்தில் வந்து எங்களோட நேஷனல் சைல்ட் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி, அதாவது தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் இணையதளம், அந்த இணையதளத்தில் ஒரு வேறு ஒரு ரிப்போர்ட் ஆன்லைன் ஹார்ம்ஸ்ன்னு சொல்லி நாங்கள் ஒரு பட்டன் வச்சு கொண்டு இருக்கிறோம். அந்த பட்டனை கிளிக் பண்ணால் அந்த பட்டன் வந்து உடனே போக போகுது IWF, அதாவது இன்டர்நெட் வாட்ச் ஃபவுண்டேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு இணையதளத்துக்கு. அவங்க வந்து எங்களோட சேர்ந்து இப்போ வேலை செய்யக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். அப்போ அந்த ஆர்கனைசேஷன் போர்ட்டல் மூலமாக அவங்களுக்கு வந்து நேரடியாக வந்து புகார்களை வழங்க முடியும். ஏதாவது ஒரு சைல்டு அபியூஸ் கண்டென்ட் இருக்கிற ஒரு போஸ்ட்டாக இருக்கட்டும் ஃபேஸ்புக்கில், இல்லாட்டி வேற ஒரு சமூக வலைத்தளத்துலையா இருக்கட்டும், அந்த போஸ்ட் இருந்ததுன்னா வந்து உடனே அதை அவங்க வந்து நீக்கி தருவாங்க அந்த இடத்துலேருந்து.
தற்போது பாரிய அளவில் பேசப்படுகின்ற ஒரு விஷயம்தான் சைபர் குற்றச்சாட்டுகள். இந்த சைபர் குற்றச்சாட்டுகள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் பங்களிப்பு எவ்வாறு காணப்படுகின்றது?
தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை என்று சொல்லும்போது சைபர் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக விசாரணைகள் மேற்கொள்வது 2002ஆம் ஆண்டிலேருந்தே ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. அதாவது சைபர் சர்வேலன்ஸ் யூனிட் என்று செல்லக்கூடிய சைபர் மேற்கண்காணிப்பு பிரிவானது 2002ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. என்னவென்றால் அந்த நேர கட்டத்திலேயே தெரியும் நம்மளுக்கு வந்து எதிர்காலத்தில் இந்த சைபர் பிரச்சனை வந்து பாரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போது வந்து பிள்ளைகளில் பக்கத்தில், அதாவது சிறுவர்களின் ஏரியாஸில் அதால் வந்து ஸ்டார்ட் பண்ணி வருது. அதில் மெயின் குற்றங்களாக நாம் கருதக்கூடியது வந்து சைபர் புல்லிங் என்று சொல்லுவோம். பிள்ளைகளில் ஃபோட்டோஸை வச்சு கொண்டு த்ரெட்னிங் பண்ணுறது, அதாவது மிரட்டுறது, அதே நேரம் அவங்களோட ஃபோட்டோஸை வந்து ஆன்லைனில் ஷேர் பண்ணுறது, அப்படி பலதரப்பட்ட குற்ற நடவடிக்கைகள் இன்னமும் நடந்து கொண்டிருக்குது. அப்போ அது சம்பந்தமாக எங்களுக்கு புகார்களை வழங்க முடியும். அப்போ அந்த புகார்களை நாங்கள் எடுத்து அந்த புகார்களில் இருக்கிற குற்றச்செயல் என்னென்று அதை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதற்குரிய சட்ட நடவடிக்கையை நாங்கள் இந்த தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மூலமாக மேற்கொள்வோம்.
முக்கியமான ஒரு விடயம்தான், ஒரு குற்றம் நடைபெறுவதற்கு முன்னரே அதை தடுப்பது சிறப்பாக இருக்கும். அதற்கமைவாக இந்த சைபர் குற்றங்களை தடுப்பதற்காக நீங்கள் ஏதாவது நடவடிக்கைகள் முன்னெடுக்கின்றீர்களா? அதே போன்று இதற்காக நீங்கள் ஏனைய சர்வதேச நிறுவனங்கள் அல்லது ஏனைய நிறுவனங்களோடு இணைந்து செயலாற்றுகின்றீர்களா?
தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மூலம் மேற்கொள்ளப்படும் ஸ்டூடெண்ட் எம்பசிடர் ப்ரோக்ராம், அதாவது தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் மாணவ தூதுவர் ப்ரோக்ராம். அதில் வந்து நாங்கள் ரெண்டு படிமுறை கொண்டு வந்து பல்கலைக்கழக ரீதியான ஒரு ப்ரோக்ராம், மற்றது வந்து பாடசாலை மட்டத்தில் ஒரு நடக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் எம்பசிடர் ப்ரோக்ராம். அது மூலமாக வந்து நாங்கள் சைபர் குற்றங்கள் பற்றியும் சைபர் குற்றங்கள் எப்படி ஸ்டார்ட் ஆகும், எந்த இடத்துல முடியும் என்று அதை பற்றியும் நாங்கள் வந்து தெளிவுபடுத்துகிறோம் அந்த ஸ்டூடெண்ட் எம்பசிடர்ஸுக்கு, லோக்கல் கம்யூனிட்டிஸுக்கு போய் சேர்ற வகையில். அதாவது வந்து நம்ம இப்போ பார்த்து கொண்டோம்னால் வந்து முதலாவது ஸ்டார்ட் ஆக போகுது வந்து ஒரு ஹாய்ன்ற ஒரு மெசேஜில் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த மெசேஜ் வந்து போய் முடியக்கூடிய இடம் எதுண்டா வந்து ஒரு பிள்ளையோட சைல்டு அபியூஸ் இல்லாட்டி சைல்டு ஹெரஸ்மெண்ட்டில் தான் போய் முடிய போகுது. அப்போ அதை வந்து நம்ம எப்படி வந்து தடுத்துக்கொள்றேன்னு பார்த்தோம்னால் வந்து நாங்கள் வந்து போன மாதம், அதாவது சென்ற மாதம் நாங்கள் 25ஆம் தேதி ஒரு மீட்டிங் ஒன்று போட்டோம். சர்வதேச நிறுவனம் ஒன்று மெட்டா என்று செல்லக்கூடிய அந்த மெட்டா நிறுவனம் வந்து தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தலைமை அலுவலகத்துக்கு வந்து சில அவங்களோட புதிய கண்டுபிடிப்புகள், அதாவது அதில் வந்து பேரண்டல் கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குது, அதாவது டீன் கண்ட்ரோல்ஸ். அதாவது பேரண்ட்ஸ் வந்து தன்னோட பிள்ளைகள் யூஸ் பண்ணக்கூடிய இன்ஸ்டாகிராமாக இருக்கேலும் ஃபேஸ்புக்காக இருக்கேலும் அதை வந்து மொனிட்டர் பண்ணாலும் பிள்ளைகள் என்ன செய்கிறாங்கன்ட்டு. அப்போ பேரண்ட்ஸுக்கு ஒரு தெளிவு இருக்கும். என் பிள்ளை வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறது நார்மல் யூஸுக்கு தான், இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறது நார்மல் யூஸுக்கு தான். என் பிள்ளைக்கு வந்து யார் யார் மெசேஜ் அனுப்புகிறாங்க, தெரியாதவங்களோட அவள் மெசேஜ் அனுப்புகிறாவா, அதெல்லாம் மானிட்டர் பண்ணக்கூடியதாக இருக்குது பேரண்டல் கண்ட்ரோல் அப்ளிகேஷன்ஸால். ஸோ அதை பற்றின ஒரு தெளிவுபடுத்தலுக்காக வந்து அந்த ஆர்கனைசேஷன், மெட்டா ஆர்கனைசேஷன் எங்களோட தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வந்து அதை பற்றி பெரிய ஒரு தெளிவுபடுத்தல் எங்களுக்கு செஞ்சு அவங்க இப்போ வந்து எங்களோட ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. வந்து எதிர்வரும் காலங்களில் வந்து இது சம்பந்தமாக ஏனைய அதிகாரிகளுக்கும், தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையாக இருக்கட்டும், சிறுவர்களுக்காக வேலை செய்யக்கூடிய மற்ற அதிகாரிகளாக இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து ஒரு ப்ரோக்ராம் அண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த பேரண்டல் கண்ட்ரோல், டீன் கண்ட்ரோலை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெளிவுபடுத்துறதுக்கு. ஸோ அந்த நடவடிக்கை மூலமாக நாங்கள் எதிர்பார்க்குறோம் வந்து சைபர் கேசஸ், அதாவது இணையம் சம்மந்தப்பட்ட குற்றச்செயல்கள் குறையும்.
மற்றொரு கேள்விதான், இந்த வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தோடு இந்த சிறுவர்களின் பாதுகாப்புல வந்து கவனம் செலுத்துறது முக்கியமாக ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு ஒரு பாரிய சவாலாக காணப்படுகின்றது. இது தொடர்பாக அவர்கள் கவனத்திற்கொள்ள வேண்டிய விடயங்கள், அதாவது பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கவனத்திற்கொள்ள வேண்டிய விடயங்கள் என்னென்ன காணப்படுகின்றன?
அதை ஒரு உதாரணத்தோடு நாம் கதைக்கிறது நல்ல விடயம். கொஞ்சம் காலத்துக்கு முதல் வந்த ஒரு கேஸ் உண்டு, எல்லாருக்கும் தெரியும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, பிள்ளைகள் வந்து டெலிகிராம் மூலமாக சில பிளகின்ஸ் இருக்குது, அதாவது அவங்களோட பொட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பொட்ஸ் இருக்குது. அதில் வந்து நார்மல் ஒருத்தர ஃபோட்டோவை எடுத்து ட்ரெஸ் பண்ணியிருக்கிற ஃபோட்டோ எடுத்தால் வந்து அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணினா வந்து 3 வினாடிகளில் வந்து அந்த ஃபோட்டோஸை வந்து நியூட் ஃபோட்டோஸை வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அப்போ அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி நிறைய குற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. எங்களோட ஆஃபீஸுக்கு நேரடியாக வந்து ஒரு 4 தாய்மார்கள் வந்து தந்த புகார், அதாவது அவங்களோட 4 பெண் பிள்ளைகளும் அதே கிளாஸில் படிக்கக்கூடிய ஒரு ஆண் மாணவனால் அந்த பிள்ளைகளை ஃபோட்டோ எடுத்து ஏஐ மூலமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நியூட் ஃபோட்டோஸாக எடிட் பண்ணி அதை வந்து இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணி ஷேர் பண்ணி அவங்க அதை எல்லாருக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அதை விசாரணை செய்யும்போது அந்த தாய் சொல்கிற, அந்த பெண் பிள்ளையோட ஒரு தாய் சொல்லுறா, அதில் ஒரு டீச்சரும் இருக்கிறா. எல்லாரும் அந்த டீச்சர் இருக்கக்கூடிய ஸ்கூல்லேயே படிக்கக்கூடிய மாணவர்கள். அந்த 4 பெண் பிள்ளைகளோட இந்த 4 ஆண் பிள்ளைகளும் வந்து எப்படின்னா ஒரு வீட்டில் இருந்து ஒண்டா சாப்பிட்டு ஒண்டா ட்ரிப் போய் ஒண்டா கதைச்சி பழகக்கூடிய சிறுவர்கள் எல்லாரும். அந்த மாதிரி ஒரு சிறுவர்கள் தான் வந்து அந்த சிறுமிகளில் ஃபோட்டோ எடுத்து ஏஐ டெக்னாலஜி மூலமாக நியூட் ஃபோட்டோவாக க்ரியேட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து பேரண்ட்ஸ் யோசிக்கணும், இந்த பிள்ளைகள் வந்து இந்த எல்லாரும் ஒண்டா இருக்கிறாங்கண்டா அவங்களோட ஃபோனில் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கணும். முதலாவது விஷயம். அதாவது பிள்ளைகளை ஃபோனில் ஒரு அப்ளிகேஷன் இருக்குதுன்றால், இன்ஸ்டாகிராம் இருக்குதுன்றால், பிள்ளை படிக்கிறதுக்கு அதை உபயோகப்படுத்துதுன்றால் உண்மையிலேயே படிக்கிறதுக்கு மட்டும்தானா பாவிக்கிறாங்க, இல்லாண்டா வேறு வேறு செயற்பாடுகளுக்கும் அதை வந்து உபயோகப்படுத்துகிறாங்களான்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும் பேரண்ட்ஸ். அதே நேரம் பிள்ளைகளுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். நம்ம பாவிக்கக்கூடிய அந்த உபகரணங்களை நம்ம படிக்கிறதுக்கு மட்டும் பேரண்ட்ஸ் நம்மளுக்கு நம்பி தந்தால் அந்த நம்பிக்கையை பாதுகாக்கணும். அப்போ அப்படி ஒரு எல்லாரும் ஒரு பொறுப்புடைமையோடு இருக்கணும்.
அதேதான், அது சம்பந்தமான ஒரு கேள்வியை தான் நான் அடுத்ததாக அவங்கள்ட்ட கேட்க போறேன். ஒரு பாதுகாப்பான சமூகத்தை இந்த சிறுவர்களுக்கு தற்போதாக இருக்கட்டும் அல்லது எதிர்காலத்தில் இருக்கட்டும், ஒரு பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்குவதற்கு சமூகத்தில் வாழும் அனைவரும் எவ்வாறான பங்களிப்பை நாங்கள் செலுத்த வேண்டும்?
அதாவது சமூகம் என்று வரும்போது நாம் சொல்லுவோம், ஒரு பிள்ளை ஒன்று வெளியில் போகுது, கிளாஸுக்கு போகுது, ரோட்டில் நடந்து போகையிலும் அதே நேரம் பஸ்ஸில் போகையிலும் அந்த நடந்து போகிற நேரம் அந்த பிள்ளைக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெரஸ்மெண்ட் நடக்க போகுதுன்னு வச்சுக்கொள்வோம். அது வந்து எல்லாருக்கும் ஒரு கடமை ஒன்று இருக்குது. அப்படி ஒரு ஹெரஸ்மெண்ட் நடந்தால் வந்து அதை வந்து உடனே அதுக்கு எதிராக எக்ட் பண்ணணும், அவங்க அதுக்கு எதிரான செயற்பாடுகளை செய்யணும். இப்போ எங்களோட எக்டில் இருக்க இன்னொரு சட்டத்தில் இருக்குது என்னென்றால் வந்து ஒரு பிள்ளைக்கு ஒரு துஷ்பிரயோகம் நடக்கும் இடத்துல வந்து அந்த துஷ்பிரயோகத்தை கண்டு அவங்க வந்து அதை பற்றி ரிப்போர்ட் பண்ண இல்லைன்றால், அதை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண இல்லைன்றால் வந்து அதுவும் குற்றம் தான். அப்போ சமூகத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. பிள்ளை ஒன்றுக்கு வந்து ஏதாவது ஒரு துஷ்பிரயோகமோ ஒரு பிரச்சனையோ நடந்தால் அதை பற்றி உரிய இடத்துக்கு வந்து புகார் அளிக்கணும். அப்போ ஒரு பஸ்ஸில் போகுதுண்டா பஸ்ஸில் ஹெரஸ்மெண்ட் நடக்க இயலும், நிறைய ஹெரஸ்மெண்ட்ஸ் பஸ்ஸில் நடக்குது. அப்போ பஸ்ஸில் அந்த சமூகம் நம்மளோட சொசைட்டி ஃபுல்லாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு பஸ். அப்போ அந்த பஸ்ஸில் ஒரு அநியாயம் ஒரு பிள்ளைக்கு நடக்கும்போது அதற்கு எதிராக குரல் கொடுக்கணும். அதாவது அவங்க நேரடியாக இல்லாட்டியும் அதுக்கு தான் நாங்கள் வச்சுருக்கோம் 1929 என்ற கால் சென்டர் நம்பர். அதுக்கு சரி கால் பண்ணி இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, இதை கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம்.
அதே போல வருடா வருடம் சர்வதேச சிறுவர் தினம் கொண்டாடப்படுகின்றது. இந்த முறை சிறுவர் தினத்தை முன்னிட்டு நீங்கள் சிறுவர்களுக்கு, முதலாவதாக சிறுவர்களுக்கு எவ்வாறான ஒரு கருத்தை முன்வைக்க விரும்புகின்றீர்கள்?
சிறுவர்கள் கூடுதலாக இப்போ 2019க்கு பிறகு நமக்கு தெரியும் கோவிட் சீசன் வந்தது. கோவிட் சீசனுக்கு பிறகு 10 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகளாக இருக்கட்டும், குறைஞ்ச பிள்ளைகளாக இருக்கட்டும், எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து கையில் இப்போ மொபைல் டிவைசஸ் போயிட்டு, இப்போ மொபைல் டிவைசஸ் போனதுக்கு பிறகு நடந்த பிரச்சனை என்னென்னா வந்து சைபர் சம்மந்தப்பட்ட, அதாவது இணையதளம் சம்மந்தப்பட்ட புகார்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அப்போ அவங்க வந்து ஒரு தொலைபேசியாக இருக்கட்டும், கையடக்க தொலைபேசியாக இருக்கட்டும் பாவிக்கும் போது அதில் அவங்களுக்கு தெரியாத பல விடயங்கள் இருக்குது. அந்த விடயங்கள் அதை அவங்க தானாகவே அதை பாவிக்காமல் அதை தெரிஞ்ச ஒரு வயதில் மூத்தவர் ஒருவர்கிட்ட அட்வைஸ் ஒன்று எடுத்துக்கொண்டு அவரோட உதவியோடு அதை பாவிக்கிறது வந்து நல்லது. அதே நேரம் அவங்களுக்கு ஒரு துஷ்பிரயோகம் நடக்குதுன்னு அவங்க தெரிஞ்சு கொண்டா, ஒன்று அவங்களோட வயதில் மூத்தவங்க இருப்பாங்க, பாதுகாவலர், ஒன்று அது ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், ஒரு அதிபராக இருக்கட்டும், அவங்களோட தாய் தகப்பனாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், பெற்றோர்கள்ட்டையாவது சொல்லி அது சம்பந்தமான ஆக்ஷன் ஒன்று எடுக்கணும். அதாவது ஒரு புகார் ஒன்று சரி உரிய இடத்துக்கு அளித்து அதுக்குரிய ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளணும். அதை அவங்களே செஞ்சு கொள்ள போகக்கூடாது. இப்போ நிறைய இடத்துல வந்து பிள்ளைகள்கிட்ட இருக்க பிரச்சனை என்னென்றால் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை அவங்களாகவே தீர்த்து கொள்ள போய் அவங்க இன்னும் மேலும் மேலும் பிரச்சனைக்குள்ளால விழுகிறாங்க. அப்படி இல்லாமல் அதற்குரிய பல வழிமுறைகள் இருக்க. ஒரு பிரச்சனை வந்தால் அதை தவிர்க்கக்கூடியது. அப்போ அது வந்து சிறுவர்களுக்கு தெரியாமல் இருக்கலும், ஆனால் பெரியவங்களுக்கு தெரியும். ஸோ பெரியவங்கள்ட்ட அவங்களோட பாதுகாவலர்கள்ட்ட உதவியை நாடி ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்யணும்.
அதே போன்று இந்த சிறுவர்களின் பாதுகாப்புல பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றாங்க. இந்த சிறுவர் தினத்தை முன்னிட்டு அவர்களுக்கான ஒரு செய்தி என்னவாக இருக்கும்?
அதை நம்ம ஒரு உதாரணத்தோட கதைக்கிறது நல்ல. என்னென்றால் வந்து கொழும்பு ஏரியாவில் ஒரு ஸ்கூலில் நடந்த ஒரு பிரச்சனை. ஒரு பிள்ளை ஸ்காலர்ஷிப்பில் வந்து 180க்கு மேலே மார்க்ஸ் எடுக்கணும். அப்போ அந்த ஸ்கூல் வந்து மிச்சம் தொலைவில் இருக்கின்றதால வந்து தந்தை என்ன செய்கிறார், பிள்ளையோட அந்த ஸ்கூலுக்கு முன்னுக்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுக்கிறார், கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து அப்பார்ட்மெண்ட் ஒன்று எடுக்கிறார். தாய் ஒரு டீச்சர். அப்போ பிள்ளை வந்து என்ன செய்துட்டா வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் ஸ்கூலுக்கு போகுது, மேலே மொட்டை மாடிக்கு ஏறி பார்த்தால் வந்து பிள்ளை ஸ்கூலுக்கு போய் ஸ்கூலுக்கு உள்ளுக்கு போய் கிளாஸுக்கு போகும் வரைக்கும் விளங்கு. அப்படி ஒரு பிளேஸில் தான் வீடு இருக்குது. ஆனால் மாதத்துக்கு 2 முறை இல்லாட்டி ஒரு 3 முறை பிள்ளை வந்து என்ன செய்துட்டால் வந்து 6:30க்கு வெளியாகி ஸ்கூலுக்கு போகுது. காலையில் 6:30க்கு வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டிய தேவை ஒன்று பிள்ளைக்கு இல்லை. அந்த இடத்துல பிரச்சனை என்னென்னா வந்து பேரண்ட்ஸை கவனிக்கணும், பெற்றோரை கவனிக்கணும். பிள்ளை ஏன் 6:30க்கு ரெடியாக ஸ்கூல் போகுதுன்னு பார்க்க இல்லை. ஆனால் அந்த பிள்ளை பிறகு நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணதில் என்னடா விளங்கிச்சு வந்து பிள்ளை வந்து 6:30க்கு போகுது, ஸ்கூல் முன் கேட்டால் போய் பின்புறம் இருக்கக்கூடிய மற்ற கேட்டால் வந்து வெளியில் வருது. ஒரு நான் நினைக்கிறேன் இந்த இப்போ அந்த கார் விலை வந்து ஒரு 2 கோடி 3 கோடி பெருமதி இருக்கக்கூடிய ஒரு கருப்பு கலர் கிளாஸ் அடிச்சு, அப்போ பிளாக் கிளாஸ் அடித்தா வெளியில் ஒன்றும் விளங்காது. அப்படி ஒரு காரில் ஏறுது. பிள்ளை வந்து என்ன செய்யுதுன்னா ஒரு ப்ரைவேட் பார்க்கிங் அந்த இடத்துல போய் காலையில் 7 மணிலேருந்து 7:10க்கு அந்த கார் உள்ளுக்கு போகுது. மதியம் 1 மணி வரை அந்த காரில் இருக்குது பிள்ளை. விசாரணைகள் எங்களுக்கு தெரிய வருது என்னென்றால் பிள்ளை குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நாளைக்கு 7:10லேருந்து 1 மணி வரை குறைஞ்சபட்சம் 3 தடவை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுது. அப்போ இந்த இடத்துல பிரச்சனை என்னென்றால் வந்து அந்த தாய் தகப்பன் பிள்ளை ஏன் 6:30க்கு வெளியாகி போகுதுன்னு பார்க்கல. அதே நேரம் ஸ்கூலாக இருக்கட்டும், ஸ்கூலில் டீச்சரோ பிரின்சிபலோ பார்க்கல, பிள்ளை எங்கே போகுது, ஏன் லீவ் எடுக்குது, ஏன் பிள்ளை வரலன்னு. அப்போ அந்த இடத்துல 2 பேருக்கும் பொறுப்பு இருக்குது, பிள்ளை எங்கே போகுது, பிள்ளை என்ன செய்யுதுன்னு விசாரித்து பார்க்குறது. அந்த இடத்துல அவங்க கோட்டை விட்டாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க அவங்களுக்குரிய டியூட்டிஸை வந்து ஒழுங்காக செய்யலை. அதே நேரம் கடைசியாக பிள்ளைகிட்ட விசாரணையில் கேட்குறோம், ஏனம்மா நீங்கள் அவரோட போனீங்கன்னு. அதில் முக்கியமான விடயம் என்னென்னா அந்த பிள்ளையோட வயசில் பிள்ளைக்கு 14 வயசு, அதே வயசில் அந்த பிள்ளையோட காதலனுக்கும் ஒரு மகள் இருக்குது அதே கிளாஸில் 14 வயசில். அவருக்கு வயது வந்து 54 வயது. அப்போ அந்த பிள்ளை சொல்லுது வந்து என்னென்றால் வந்து அந்த பர்சன் வந்து அந்த நபர் வந்து என்ன மகள் என்று கூப்பிடுது, என்ன மகள் என்று கூப்பிட்டு அரவணைச்சு கொள்கிறார். அந்த அரவணைப்பு வந்து பேரண்ட்ஸ்ட, அதாவது பெற்றோர்கிட்ட கிடைக்காததால தான் அந்த பிள்ளை வந்து அந்த அரவணைப்பு கிடைக்கிற இடத்துக்கு போகுது. ஸோ பேரண்ட்ஸ் என்ன செய்யணும், எப்போவுமே பிள்ளைகளுக்குரிய அரவணைப்பையும் பாதுகாப்பையும் வழங்கணும். அதே நேரம் டீச்சர்ஸுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. ஒரு பிள்ளை வந்து பாடசாலை கேட்டுக்கு உள்ளுக்கு வந்தால், அந்த பாடசாலைக்கு உள்ளே வந்தால் அந்த பிள்ளை வந்து பாடசாலை டீச்சர்ஸையும் அதிபரையும் பொறுப்பு. அப்போ அவங்க கொஞ்சம் அக்கௌண்டபுளாக இருக்கணும். அந்த பிள்ளை என்ன செய்யுது, பிள்ளையோட நடவடிக்கைகளை கொஞ்சம் கண்காணிச்சணும். பிள்ளைகளுக்கு கல்வி மட்டும் இல்லை, பாதுகாப்பையும் அரவணைப்பையும் பாடசாலை சமூகமும் ரெண்டும் கொடுக்கணும்.
அதே போல் ஆசிரியர்களின் பங்களிப்பும் மிக மிக முக்கியமானது. காரணம் என்னென்னா, அதிகமான நேரம் பிள்ளைகள் செலவழிக்கிறது பாடசாலைகளில், அதுவும் இப்போ வந்து மேலதிக வகுப்புகளுக்கு கூட செல்கின்றார்கள். அப்படி பார்க்கும்போது ஆசிரியர்களின் பங்களிப்பு மிக மிக முக்கியம். அதனை முன்னிட்டு இந்த சிறுவர் தினத்தில் ஆசிரியர்களுக்கு என்ன கூறலாம்?
ஆசிரியர்கள் முக்கியமாக பாடசாலைக்கு பிள்ளைகள் போகும்போது நம்ம இங்கிலீஷில் சொல்கிறென்றால் வந்து சைல்ட் ஃப்ரெண்ட்லி, அதாவது சிறுவர்களுக்கு உகந்தவாறு ஒரு பாடசாலை சூழலை அமைத்து கொடுக்க வேண்டும். அதாவது பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கறது. அதே நேரம் கல்வி மட்டும் இல்லை, அவங்களுக்குரிய ஸ்கில்ஸ் இன்னும் இருக்குது. அவங்களோட ஸ்கில்ஸ் என்ன அவங்களுக்குள்ளே இருக்குது, அவங்க அந்த ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி எப்படி முன்னேறலாம், அதை பற்றியும் அவங்க வந்து கொஞ்சம் மேலும் கவனம் செலுத்துறது நல்லது.
சிறுவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்வது தொடர்பான தெளிவான கருத்துக்களை எங்களுடன் முன்வைத்திருந்தார் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சைபர் மேற்பார்வை உத்தியோகத்தர் மிஃப்ராஜ் அகமட். நன்றி உங்களுக்கு. சிறுவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான சமூகத்தை எவ்வாறு பெற்றுக் கொடுப்பது என்பது பற்றிய ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இது தொடர்பான மேலதிக தகவல்களை www.childprotection.gov.lk என்ற இணையதளத்துக்கு சென்று நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் ஒரு அறிவோம் பதிவில் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் டெபோரா டோல்ராஜ்.